வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி ஊளி மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக மல்லி, நான் வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகும் சீரகமும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கூட்டிக்கோங்க. நல்லா அதையும் ட்ரை ரோஸ்ட்டே பண்ணுங்கள். அப்புறம் சுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சுக்கு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா வறுபடணும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஓமம் அப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்தா கசக்கும்னு பயப்பட வேண்டாம், கசக்காது, கம்மியாக சேர்த்துக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் புளி ரொம்ப சேர்க்க மாட்டாங்க. அதனால நான் வந்து அது கூடவே போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் புளி தனியாக கரைச்சி ஊற்றுறனாலும் ஊற்றலாம், அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதோட தேங்காய் சேர்த்து தேங்காவும் நல்லா வறுபடட்டும். எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா மசாலா பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லாவே வறுபடட்டும். வாங்க மீன் குழம்பு வைக்க ரெடி பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றுங்க. மீன் குழம்பு அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போடுங்க. வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் வெங்காயம் நறுக்கி வச்சதை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். நாங்கள் குழந்தை பெற்றிருக்கும் போது எங்கள் அம்மா எங்கள் ஆச்சிலாம் இந்த மாதிரி மசாலா போட்டு தான் எங்களுக்கு குழம்பு வச்சு தருவாங்க. அவங்கக்கிட்டேருந்து கற்றுட்டு தான் நாங்கள் பண்ணுறோம். இந்த மாதிரி வச்சு கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அவங்க நல்லெண்ணெய் வந்து நிறைய சேர்ப்பாங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு எவ்வளோ திக்காக வேணுமோ அதை பார்த்து கலந்துக்கோங்க. இது கூடவே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் கூட பார்த்துக்கிட்டு கூட அப்புறமேல் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. நமக்கு தேவையான அளவுக்கு குழம்பு நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் கடைசி 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம மீனை போடலாம். இல்லைன்னா மீன் கரைஞ்சிரும். இந்த மீன் தான் நாங்கள் வாங்கினோம். இது வந்து ஊளி மீன். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நல்லா நமக்கு இறக்குற பதத்தில் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மீனை போடணும்.
ஊளி மீன் நான் பாதி 1 கிலோ வாங்கினோம். நான் பாதியை பொரிச்சிட்டு பாதியை தான் குழம்பு வச்சேன். குழம்புல சாப்பிட்றத விட எங்கள் வீட்டில் பொரிச்சா தான் சாப்பிடுவாங்க. நான் பேருக்கு தான் கொஞ்சமாக குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். இப்போ மீன் வந்து குழம்பு வந்து கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ மீன் எடுத்து போட்டுக்கலாம். மீனை போடும்போது கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கிண்டி பாருங்கள், மீன் வந்திருக்கும். அதனால் ரொம்ப கிண்டிடாதீங்க, மீன் கரைஞ்சிரும். லைட்டாக இப்படி எடுத்து பாருங்கள். பார்த்தோன்னே மீன் நல்லா வெந்திருக்கிறது நமக்கே தெரியும். குழந்தை பெற்றவங்களுக்கு இதே மசாலா போட்டு மட்டன் குழம்பும் வைங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதேமாதிரி இன்னும் 2 இன்க்ரீடியன்ஸ்லாம் போடுவாங்க. எனக்கு அது தெரியலை, நான் தெரிஞ்ச அளவுக்கு தான் இதை பண்ணியிருக்கேன். ஆனால் நல்லா இருந்ததுன்னு தான் சொன்னாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மீன் ரொம்பவே நல்லா இருந்தது. தட்டிலேருந்து எடுத்து இப்படி பிச்சு பார்க்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.